சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்டேன். இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க என்ன மறந்த.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
என்னடா வீடியோ தொடக்கத்திலே வந்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? எங்களுக்கு இது ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டுங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ்களாகிய உங்ககிட்டயும் எங்க ஹாப்பியான மூமெண்ட்டை ஷேர் பண்ணிக்கிறலான்னு வந்திருக்கோம்.
<laughs> என்ன மூமெண்ட்னு நினைக்கிறீங்களா சொந்தங்களே? இது குயின் கார்ட்டூன் 100வது எபிசோடு. இந்த 100வது எபிசோடு கடந்து வந்தது எங்களுக்கு எவ்வளோ பெரிய ஹாப்பியாக இருக்கு தெரியுமா?
எல்லாம் உங்களால தான் சொந்தங்களே. இந்த 100வது எபிசோடு வர நாங்கள் வர்றதுக்கு காரணமே நீங்க தான். நீங்க மட்டும் இல்லாட்டி எங்களால் இவ்வளோ தூரம் வர முடியாது.
இந்த 100வது எபிசோடு வர எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து எங்களோட இருந்து எங்களுக்கு ஆதரவு தந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப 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 thanks.
அப்புறம் சொந்தங்களே, எங்களுக்கு இந்த எபிசோட 200 வரை கொண்டு போக ஆசை தான். ஆனால் அதுக்கு நீங்கள் தான் முழு சப்போர்ட் கொடுக்கணும். சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம். நீங்கள் சப்போர்ட் கொடுத்தா மட்டும்தான் எங்களால் அவ்வளோ தூரம் எபிசோடை கொண்டு போக முடியும்.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட நான் ரொம்ப எதிர்பார்க்கறது உங்களோட லைக்கையும் கமெண்டையும் தான். ஏன்னா ஒவ்வொரு கமெண்ட்டும் தான் எங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். உங்கள் கமெண்ட் எல்லாம் படிக்கும் போதுல எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நீங்கள் என்ன எழுதிருக்கீங்க, நம்ம எப்படிலாம் ஸ்டோரியை கொண்டு போகலான்னு அதை வச்சு தான் அடுத்தது நான் மூவ் பண்ணுவேன்.
அப்புறம் சொந்தங்களே, வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு அதில் ஏதாச்சும் நிறை குறைகள் இருந்தால் கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நாங்கள் அதுக்கேத்தால சேஞ்ச் பண்ணிக்கிடுவோம். எங்களுக்கு அப்பதான் தெரியும் வீடியோவில் நம்ம என்ன தப்பு பண்றோம்னு. நீங்க சூப்பர் சூப்பர்னு சொல்லும் நம்ம நல்லா தான் வீடியோ போடுறோம்னு நினச்சிக்கிட்டு நாங்களும் அதை கண்டினியூவா கொண்டு போய்கிட்டே இருக்கிறோம். நீங்க அதுல ஏதாச்சும் நிறை குறைகள் இருந்தா சொல்லுங்க, நாங்க அதை மாத்திக்கிடுவோம்ல.
போதும் போதும் விஜய். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ரொம்ப நம்ம மொக்க போடுறோம்னு நினச்சி கோவப்பட்டுற போகிறாங்க. அவங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும். சரி, கிளம்பலாமா?
இதுக்கு மேல நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருந்தா என் சந்தியாவுக்கு கோவம் வந்துடும், என்ன அடிச்சிருவா. சரி, நான் கிளம்புறேன் சொந்தங்களே. இதுவரை சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இனி தொடர்ந்து உங்க சப்போர்ட்டை கொடுப்பீங்கன்னு நம்புறோம். பாய்.
பாய் சொந்தங்களே.
பிரீத்தி சிஸ்டர், இவங்க அன்கான்சியஸ்ல தான் இருக்காங்க. நீங்க ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவை வந்து இவங்களுக்கு பிபி எவ்வளோ இருக்கு, பல்ஸ்லாம் அப்புறம் இவங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னு நீங்க நோட் பண்ணுங்க. அடுத்து 1 ஹவர்ல இவங்களோட ஸ்கேன் ரிப்போர்ட் வரும். அதை நம்ம சீஃப் டாக்டர்கிட்ட கொடுக்கணும்.
ஆ, okay madam. Madam, இவங்க வந்து...
ஆமா ஆமா, இவங்க சாம் சாரோட தம்பி ஒய்ஃபு தான். சரி பிரீத்தி, இவங்கள நல்லா பார்த்துக்கோங்க. நான் ரூம்ல இருக்கேன். எதா இருந்தாலும் என்கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்க.
Okay ma'am.
Doctor, doctor, Sony எப்படி இருக்கா? அவ கண் முழிச்சிட்டாளா? நான் அவளை போய் பார்க்கலாமா?
அவங்க இன்னும் அன்கான்சியஸ்ல தான் இருக்காங்க. நீங்க போய் பேசுங்க. நீங்க பேசி உங்க வாய்ஸ் கேட்டா அவங்க திரும்பி கண் முழிக்க சான்ஸ் இருக்கு.
என்ன டாக்டர், இவ்வளவு நேரம் ஆயிட்டு இன்னும் அவ கண் முழிக்கலன்னு சொல்றீங்க? அவளுக்கு ஏதாவது வேற ஏதாவது ப்ராப்ளம் ஆயிட்டா?
அவங்க மயங்கி விழுந்ததுல அவங்க தலையில அடிபட்டிருக்கான்னு நாங்க ஸ்கேன் எடுத்திருக்கோம். இன்னும் 1 ஹவர்ல ரிசல்ட் வந்துடும். அப்புறம் அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு சீஃப் டாக்டர் உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க.
ஷாமண்ணா கேபின் போல. ஷாமண்ணா அங்க இல்லையே, அவரு எங்க போயிருக்காரு?
ஷாம் டாக்டரு அவர் ஃப்ரெண்டு யாரோ வந்திருக்காங்களாம், அவரை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. நான் வேணா ஷாம் சார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடவா நீங்க வந்திருக்கீங்கன்னு?
இல்ல இல்ல, வேண்டாம், நானே அண்ணா கிட்ட பேசிக்கிறேன். என்னடா நம்ம இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், இன்னுமே அந்த பொண்ணை காணுமே. அவங்க வருவாங்களா வரமாட்டாங்களா?
ஏய், கண்டிப்பா வருவாங்கடா. அவங்க அம்மா என்ன அந்த பெருமாள் கோயில்ல தான்டா வெயிட் பண்ண சொன்னாங்க. எனக்கு கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்கடா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுடா.
சரி, நீ இவ்வளவு தூரம் சொல்ற, நீ கெட்டிக்க போற பொண்ணு எப்படி இருக்கான்னு நானும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டே போறேன்.
ஏய் ஷாம், போன்ல யாருடா?
என் தம்பி தான்டா ஃபோன் பண்றான். அவன் இந்நேரத்துக்குலாம் ஃபோன் பண்ண மாட்டான், என்னன்னு தெரியல. சரி இரு ஒரு நிமிஷம், நான் என்னன்னு கேட்டுக்கிறேன். டேய், என்னடா ஃபோன் பண்ணிருக்க? எங்க இருக்க? ஏண்டா ஏன் அழுற? என்னாச்சு? அப்படியா, என்னாச்சுடா? ஆ சரி சரி, நான் உடனே கிளம்புறேன்.
ஷாம், என்னாச்சு? உன் தம்பி என்ன சொல்றான்?
என் தம்பி ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லையாண்டா, நம்ம ஹாஸ்பிட்டல்ல தான் அவங்கள அட்மிட் பண்ணிருக்காங்களா. என் தம்பி கூப்பிடுறான், நான் கிளம்பிட்டேடா.
ஓகே ஷாம், இதுக்கெல்லாம் என்கிட்ட பர்மிஷன் கேட்டுக்கிட்டு இருக்கா? நீ உடனே கிளம்பு, என்னன்னு போய் பாரு, பார்த்துட்டு எனக்கு போன் அடி.
சாரிடா மச்சான், அந்த பொண்ணு வரும்போது நான் உன் கூட இருக்கணும்னு நீ ஆசைப்பட்ட. நானும் சரி அந்த பொண்ணை பார்த்துட்டு போலான்னு தான் ஆசையா இருந்தேன். ஆனா இப்போ சுச்சுவேஷன் சரியில்லை. நான் இன்னொரு நாள் அந்த பொண்ணை மீட் பண்ணிக்கிறேன்டா. நான் இப்போ கிளம்புறேன்.
ஓகேடா மச்சான், இதுக்கெல்லாம் ஏன் இவ்வளவு ஃபீல் பண்றா? இன்னைக்கு இல்லாட்டி என்னைக்கு ஒரு நாள் பாத்துக்கிடலாம். நீ முதல்ல போய் உன் தம்பி ஒய்ஃபை போய் பாருடா.
ஆமா பவி, நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. அவரு எப்படி இருப்பாருன்னு உனக்கு தெரியுமா?
எனக்கு எப்படி தெரியும்? நான் அவர் என்ன முன்ன பின்ன பாத்துருக்கேனா? எனக்கே தெரியாது போ.
அப்புறம் என்ன மயிருக்கு இவ்வளோ அழகா சாரியை கட்டிட்டு இப்படி மினிக்கிட்டு வர? யாருன்னே தெரியாம நீ இப்ப யார் போய் பார்க்க போற?
எல்லாம் இந்த லூசு அம்மாவால வந்து வேணாம். அம்மா போ போன்னு சொன்னாங்களே, அடையாளத்தை எதையாச்சும் சொன்னாங்களா? இல்ல ஒரு போட்டோவையாச்சும் கையில தந்திருக்கலாம்ல. நானே என் விஷயத்தை சொல்ற சந்தோஷத்துல அலறி அடிச்சுக்கிட்டு வந்துட்டேன். இப்போ அவரை எங்க போய் கண்டுபிடிக்கிறது?
சரி வா பவி, கோயிலுக்குள்ள போவோம். எவனாவது கோட் செட் போட்டுக்கிட்டு பேக்க மாதிரி முழிச்சிட்டு இருப்பான். அவன் தான் அந்த ஆளுன்னு நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
அது எப்படிடி அவன் கோட்டு தான் போட்டு வந்திருப்பான்னு சொல்றா? ஒருவேளை டிஷர்ட் போட்டு வந்தா எப்படி கண்டுபிடிக்கிறது?
அக்கா, நம்ம ஊர்ல பசங்கெல்லாம் பொண்ணு பார்க்க வரும்போது இன்சர்ட் பண்ணிட்டு தான் வருவாங்க. ஏன்னா அவங்க ஸ்டைலு அதுன்னு நினைச்சு அப்படி இன்சர்ட் பண்ணிட்டு வருவாங்க. ஆனா வெளிநாட்டு பசங்களாம் அடிக்கிற வெயிலையும் கோட்டு சூட்டு போட்டு சுத்துறது தான் ஸ்டைலுன்னு நினைச்சு போட்டுட்டு வருவாங்க. அதுல கண்டுபிடிச்சிடலாம் அவன் தான்னு.
ஏண்டி, உன்னை கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்க வச்சது தப்பா போச்சு. பசங்க மனசு அறியிற சைக்காலஜி படிக்க வச்சிருக்கலாம்டி பேசாம.
போக்கா, புகழாத, வா உள்ள போலாம்.
கடவுளே, என் மனசுல யார் இருக்கான்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நான் இப்போ இவர்கிட்ட பேச போறத அவர் புரிஞ்சுக்கிடணும். என் மனசுல இருக்கிறதெல்லாம் நான் அவர்கிட்ட சொல்லுவேன். அவர் அதை சரியா புரிஞ்சு என்னை விட்டு விலகி போயிடணும். கடவுளே, அதுக்கு நீங்க தான் கூடயே இருக்கணும். ஆ! ஏங்க கண்ணு குருடா? முன்னாடி யார் நிக்கிறா நீ பார்த்து வர்றது தெரியாதா? கோயில்ல கை எடுங்க.
இந்த வாய்ஸ நம்ம இதுக்கு முன்னாடி எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கே.
அடிய ஒத்த தாமர, என் வாழ்வில் வந்த தேவதை, உனக்கு நான் தங்க தாலிய கட்ட வாடிய தங்க தீவுல. அடி ரெட்ட பான்மழை, உனக்காக சக்க சோத்துல என்னோட மொத்த பாசத்தை சொத்தாக அள்ளி தரட்டுமா?
அரசனின் அழகு ராணியை அந்த புறத்தினில் பார்க்கும் அந்த நேரம் கண்ணின் வழி
சாம் சார், நீங்க எப்படிங்க?
பவி, நீ எப்படி இங்க?
நான் தெரிஞ்சவங்கள பார்க்க வந்தேன். ஆனா உங்களை எங்க பாப்பேன்னு நினைக்கவே இல்லை சார்.
என்னோட ஃப்ரெண்டோட உட்பி இந்த கோயிலுக்கு வராங்களா, அவங்கள பார்க்க தான் நானும் என் ஃப்ரெண்டும் வந்தோம். ஆனா எனக்கு இப்போ ஹாஸ்பிட்டல்ல ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதான் கிளம்பிட்டேன். ஆனா போற வழியிலேயே உங்களை பார்த்தது தான் எனக்கு ரொம்ப ஹாப்பி பவி.
பாத்தீங்களா அந்த கடவுளை? நீங்க உங்க ஃப்ரெண்டு கூட வந்திருக்கீங்க, நான் என் ஃப்ரெண்டை பார்க்க வந்திருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் எப்படி சந்திச்சுக்கிட்டோம். இதான் நம்ம நம்ம விதி.
அட எரும மாடு, இப்ப தெரியுது நீ எதுக்கு சீக்கிரம் போகணும் சீக்கிரம் போகணும்னு சொன்னேன்னு. இந்த டாக்டர் இங்க இருக்காருன்னு உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாருன்னு நினைக்க, அதுதான் இந்த மினுக்கு மினுக்கிட்டு சாரி எல்லாம் கட்டிட்டு வந்திருக்க.
அப்புறம் என்ன?
ஆ, அப்புறமும் இல்ல விழுப்புரமும் இல்ல, ஃபர்ஸ்ட் ஒழுங்கா நில்லு.
ஐயோ, உங்க தங்கச்சி. சரி பவி, நம்ம பிறகு பார்க்கலாம். பாய்.
பாய் சார், பார்த்து போங்க.
அக்கா, அவருக்கு போக தெரியும், அவர் ஒன்றும் குழந்தை கிடையாது. நம்ம கோயிலுக்கு எதுக்கு வந்தோன்னு மறந்துக்கிட்டு ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்ப. சரி போலாமா?
சரி, நீ போ, நான் வாரேன்.
எதுக்கு நான் திரும்பி போகணும், நீ அவரை கூப்பிட்டு ரொமான்ஸ் பண்ணலான்னு பாக்கியோ? நீ போ முன்னாடி, நான் பின்னாடி வரேன்.
எவ்வளவு கோவப்படுற? சரி, நானே முன்னாடி போறேன்.
மூஞ்ச பாரு, இந்த பூனையும் பால் குடிக்குமான்ற மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு நம்ம போன கேப்ல டாக்டர் கூட டூயட் பாடிட்டு இருந்திருக்கா. இவ்வளோலாம் நம்பவே கூடாது, இவ்வளோ நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
சிஸ்டர், நான் என் ஒய்ஃபை பார்க்கலாமா?
ஆ, பேசுங்க சார். ஆனா அவங்க மைண்டை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி கொஞ்சம் கேர்ஃபுல்லா பார்த்து பேசுங்க.
ஆ, okay doctor.
நான் வெளியே வெயிட் பண்றேன் சார், நீங்க பேசுங்க. ஏதாவது ப்ராப்ளம்னா என்கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்க.
சோனி தங்கம், கண் திறந்து பாருடி, யாரு வந்திருக்கேன்? நான் தான் உன் புருஷன் வந்திருக்கேன்டி. கண்ணை திறந்து பாருடி. கொஞ்ச நேரம் முன்னாடிலாம் என்கிட்ட நீ நல்லா தானடி பேசின. அதுக்குள்ள யார் உன்னை இப்படி பண்ணா? யார் உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனாங்களோ அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன், சும்மாவே விட மாட்டேன்டி. நீ பழைய மாதிரி என்கிட்ட வந்து பேசுடி. என்ன திட்டுறதுக்காகவாது நீ எழுந்துருடி. என்னால உன்னை இந்த நிலைமையில பார்க்கவே முடியல. எழுந்துரு Sony, please please. Karthik sir, என் தம்பியோட ஒய்ஃப் இங்க தான் அட்மிட் பண்ணியிருக்கதா என் தம்பி ஃபோன்ல சொன்னான். அவங்களுக்கு என்னாச்சு? எல்லா டெஸ்ட்டும் எடுத்துட்டீங்களா? என்ன பிரச்சனை எதுன்னு ஏதாவது தெரிஞ்சதா?
உங்க தம்பியோட ஒய்ஃபை யாரோ ட்ரையல் ரூம்ல வச்சு லாக் பண்ணிட்டாங்களாம். அதனால அவங்க ரொம்ப நேரமா மூச்சு விட சிரமப்பட்டு இருந்திருக்காங்க. அவங்க பிரெயினுக்கு போற பிளட்டு ஸ்டாப் ஆயிருக்கு. அதனால தான் அவங்க மயங்கி விழுந்துட்டாங்க. இப்போ கூட அவங்க அன்கான்சியஸ்ல தான் இருக்காங்க. அவங்களுக்கு நாங்க வந்தோடனே ஹெட்ல ஸ்கேன் எடுத்துட்டோம். யாழினி, ரிப்போர்ட் வந்துட்டாமா? சரி யாழினி, ரிப்போர்ட் வந்தோடனே ஐசியூ வார்டு கொண்டு வந்துரு. நாங்க தம்பிக்கிட்ட என்னாச்சுன்னு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். கார்த்திக் சார், நான் போய் என் தம்பியும் என் தம்பி ஒய்ஃபையும் பார்க்குறேன். Okay okay, you carry on Sam. டேய் தம்பி, என்னடா ஆச்சு? ஷாப்பிங் தானடா போனீங்க, அங்க அப்படி என்னடா ஆச்சு?
அண்ணா, அண்ணா வந்துட்டியண்ணா? பாருண்ணா, இவ கிடக்கிறத பாருண்ணா.
டேய், நீ ஏன்டா அழுவுற? அதெல்லாம் சோனிக்கு ஒன்றும் ஆகாதுடா. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க கண் முழிச்சிருவாங்க பாரு.
அண்ணா, அவ படுத்திருக்கிறத பாருண்ணா. அவ அப்பமே இருந்து கண்ணே திறக்கலண்ணா. நானும் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், கண்ணே திறக்க மாட்டேங்கிறாண்ணா. அவ இப்படி இருக்கிறத பார்க்கும் எனக்கு கஷ்டமா இருக்குண்ணா.
டேய் எருமை, நீ தானடா அந்த பொண்ணு ஷாப்பிங் கூட்டு போன? நீ இருக்கும் போதே அந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி ஆயிருக்குன்னா அப்ப நீங்க என்ன வெட்டி முறிச்சிட்டு இருந்தாங்க?
ஆனா அவ்வளவு நேரம் நான் அவ கூட தானே இருந்தேன். அவ ட்ரெஸ் பார்த்துக்கிட்டு இருந்தா. அந்த கேப்ல அவளுக்கு சஸ்பென்ஸா ஏதாச்சும் வாங்கி கொடுக்கலான்னு அப்பந்தானே நான் நவுண்டு போனேன். அந்த கேப்ல யாரோ அவளை உள்ள வச்சு லாக் பண்ணிருக்காங்கண்ணா.
டேய், அப்படி யாருடா இவங்கள வச்சு உள்ள லாக் பண்ணிருப்பா? உனக்கு யார் மேலேயாவது டவுட் இருக்கா? டவுட் இருந்தா உடனே சிசிடிவி கேமரா செக் பண்ணிட வேண்டியதுதானே?
நான் எனக்கு அந்த பதட்டத்துல நான் இவளை பாப்பனா சிசிடிவி பாப்பனா, எனக்கு இவளை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வரணும்னு தானே தோணுச்சு. அதனாலதான் நான் எதையும் பார்க்கல, உடனே இங்க கூப்பிட்டு வந்துட்டேன். ஆனா கார்த்திகைக்கு போன் பண்ணி சொல்லிட்டேனா, அவன் இப்போ ஷாப்புக்கு போயிட்டான். அங்க போய் யார் இவளை உள்ள வச்சு லாக் பண்ணான்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல கண்டுபிடிச்சிருவானா. அப்புறம் இருக்கு, யாராச்சும் வேணும்னு பண்ணிருந்தாங்க அவங்கள நான் கொன்னுருவேனா.
சரிடா, ஃபீல் பண்ணாதா, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. நான் உங்களுக்கு என்னாச்சுன்னு ஒரு செக் பண்ணி பார்க்கேன். சோனிமா, உனக்கு ஒன்றும் ஆகலமா? இங்க பாரு, கண் திறந்து பாரு. இங்க யாரெல்லாம் நிக்கிறோன்னு கண்ணை திறந்து பாருங்க பாப்போம்.
இவ்வளவு நேரம் ஆகுது கண்ணே திறக்க மாட்டேங்கிறா. சாதாரண மயக்கமா இருந்தா இவ்வளவு நேரத்துக்கு கண்ணை திறந்துருக்கணும்லண்ணா. என்னாச்சுண்ணா அவளுக்கு?
அதான்டா நானும் யோசிக்கிறேன். சாதாரண மயக்கமா இருந்தா இந்நேரத்துக்கு எழுந்திருக்கணும். ஒரு நிமிஷம் இரு.
பிரித்தி சிஸ்டர், கொஞ்சம் உள்ள வாங்க.
ஆ, சொல்லுங்க சாம் சார்.
நீங்க யாழினி சிஸ்டர்கிட்ட போய் இவங்களோட ஸ்கேன் ரிப்போர்ட் வந்துட்டுனா உடனே கொண்டு வர சொல்லுங்க. நான் அர்ஜென்ட்டா பார்க்கணும்.
Okay sir.
என்னண்ணா நீ பதட்டமா பேசுறத பார்த்தா எனக்கு பயமா இருக்குண்ணா. ஏதாச்சும் பிரச்சனையா? டேய் டேய், ஒண்ணும் இல்லடா. நாங்களாம் ஒரு டாக்டர், பேஷண்ட்டை பத்தி பேசணும்னு அப்படித்தான்டா பேசுவோம். நீ ஏன்டா பதட்டப்படுற? நீ கொஞ்சம் அமைதியா இருடா, ஒண்ணும் இல்ல.
ஷாம், நீ எப்போ வந்த?
நான் அப்பமே வந்துட்டேன். சோனியோட ஹெட் ரிப்போர்ட் வந்துட்டா?
ஆ, வந்துட்டு சாம், அதை தான் கொண்டுட்டு வந்திருக்கேன். இந்தா. ஷாம், என்னாச்சு? ரிப்போர்ட்ல பாசிட்டிவா வந்திருக்கா இல்ல நெகட்டிவா வந்திருக்காடா?
ஏதோ பிரச்சனை இருந்த மாதிரி தான் இருக்குது யாழினி.
என்னது, சோனிக்கு ரிப்போர்ட்ல பிரச்சனைன்னு இருக்கா? என்ன, அவளுக்கு என்ன செய்யுதுண்ணா? என்ன பிரச்சனைண்ணா? ஏன்னா எதுனாலும் தெளிவா சொல்லுண்ணா.
டேய் டேய், நீ பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லடா. அவங்க எப்போவாவது எமோஷனல் ஆகி மயங்கி விழுந்திருக்காங்களா? இல்லண்ணா. டேய், நிதானமா அவங்க எப்போவாவது எங்கேயாவது மயங்கி விழுந்தாங்களான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருடா.
அப்படி எனக்கு தெரிஞ்சு அவ எங்கேயும் மயங்கி விழலண்ணா. அவளுக்கு அப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியாதுண்ணா. அவளுக்கு அப்படி என்னதானா பிரச்சனை?
இது பாருடா, நான் சொல்றதை கேட்டு நீ எதுவும் பயப்படாத. அவங்க ஹெட்ல இப்ப அடிபட்டிருக்கா இல்ல முன்னாடியே எப்போவாவது அடிபட்டிருக்கான்னு தெரியல. அவங்க ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்க்கும்போது அவங்களுக்கு ஏதோ மெமரி லாஸ் ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி தெரியுது. நீ அவங்க கிட்ட எந்த ஷாக்கான விஷயத்த சொன்னாலும் அவங்க சடனா மயங்கி விழுந்துருவாங்க. இப்படி மயங்கி விழுறனால அவங்க பழசெல்லாம் மறக்கிறதுக்கான சான்ஸும் இருக்கு. இனிமேதான் நீ அவங்கள ரொம்ப கேர்ஃபுல்லா பாத்துக்கணும்டா.
என்னது, மெமரி லாஸா? இல்லண்ணா, அவளுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கவே இருக்காதுண்ணா. நான் நம்ப மாட்டேண்ணா. நீ பெரிய குண்டை தூக்கி என் தலையில போடுறண்ணா. இவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தா அவன் என்கிட்ட சொல்லியிருப்பானா? அவளுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்காதுண்ணா. நான் நம்ப மாட்டேண்ணா.
இந்த பாரு ரகு, சாம் சார் என்ன சும்மாவா சொல்றாரு? நீ வேற, அவர் தம்பி, உன்னோட ஒய்ஃபை அப்படி சொல்லுவாராப்பா? ரிப்போர்ட்ல அப்படிதான் வந்திருக்குப்பா. நீ அதை நம்பி தான் ஆகணும். அப்புறம் உன் ஒய்ஃபை நீ கவனமா இனிதான் பார்த்துக்கணும்ப்பா.
என்ன, நான் இப்போ என்னண்ணா பண்றது? அவளை எப்படி குணமாக்குறதுண்ணா?
டேய் அழாதடா. இப்போ நீ தான் தைரியமா இருக்கணும். நீயே அழுந்தா இந்த பொண்ணுக்கு இந்த விஷயம் இப்போதைக்கு தெரிய வேண்டாம். நீ உடனே அவங்க அம்மா அப்பாவுக்கு கால் பண்ணி இந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கான்னு கேளு. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கா, நம்ம அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணி இந்த பொண்ணு சரி செஞ்சிடலாம். இப்போதைக்கு இந்த பொண்ணுக்கு உன்னோட அன்பு மட்டும்தான்டா தேவை. முன்னாடி மாதிரி லாட்டுத்தனமா பேசுறேன்னு பேசிட்டு இருக்காத. முக்கியமா சொல்றேன், உன்னோட அன்பால தாண்டா இந்த பொண்ணு குணப்படுத்த முடியும். அதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோ.
அண்ணா, அவ வந்ததுல இருந்தே கண்ணை திறக்கலையேண்ணா. எப்பண்ணா கண்ணை திறப்பா? எப்பண்ணா என்கிட்ட பேசுவா?
சோனிக்கு பெரிய பிரச்சனைலாம் இல்லடா, எல்லாருக்கும் வர ஒரு காமனான பிரச்சனை தான். நீ அவங்க கிட்ட போய் பேசுடா. நீ பேசுற வார்த்தைலாம் அவங்க மைண்ட்ல கேட்கும். அப்போ உங்க மயக்கம் தெளிஞ்சு தன்னால கண்ணை திறந்துருவாங்க.
ஆ ஆ சரிண்ணா.
சரிடா தம்பி, நீ எதை நினைச்சும் ஒரி பண்ணிக்காத, அவங்களுக்கு சரியாயிடும். நீ அவங்க கிட்ட பேச்சு கொடு. அவங்க அப்படி கண்ணை திறந்துட்டாங்கன்னா நான் என் கேபின்ல தான் இருப்பேன், என்கிட்ட வந்து சொல்லு.
சோனிக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு என்னால் நம்பவே முடியலையே. ஒருவேளை சின்ன வயசுலயே இந்த மாதிரி பிரச்சனை இருந்திருக்குமோ? மாமாட்ட ஃபோன் பண்ணி கேட்போம். அப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சா அண்ணிட்ட சொல்லி அதுக்கேத்தால ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்ல. சீக்கிரம் குணமாயிருவாவா.
அப்பா ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கு. அப்பா ஃபோனை வச்சுட்டு எங்கே போயிட்டாங்க? ஒருவேளை வெளியே நிற்பாங்களோ? சரி, யாருன்னு கேட்போம். ஹலோ, யாரு?
சந்தியா, சந்தியாவா ஃபோன் எடுத்திருக்கா?
ஹலோ, லைன்ல தானே இருக்கிறீங்க? யாருங்க பேச மாட்டேங்கிறீங்க?
லைன்ல தான் இருக்குங்க. அப்பா இல்லையா?
இந்த வாய்ஸை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு. ஒருவேளை அப்பாவோட ஃப்ரெண்டா இருப்பாங்களோ? சரி, அப்பா வெளியே பிஸியா இருக்காங்க, அதை சொல்லிட வேண்டியதுதான். ஹலோ அங்கிள், லைன்ல இருக்கீங்களா? நாங்க ஃபேமிலியா குலதெய்வம் கோயிலுக்கு போறோம், என் கல்யாண பத்திரிக்கைய வச்சு கும்பிடுறதுக்காக. அதனால அப்பா கொஞ்சம் பிஸியா இருக்காங்க. நீங்க ஒரு 2 ஹவர் கழிச்சு ஃபோன் பண்றீங்களா?
என்னது அங்குளா? அட எரும மாடு, கொஞ்ச நாள்லயா என் குரல மறந்துட்டா? சீ, சரியானவளா இருப்பா போல இருக்க. சரி, இப்போ அவங்ககிட்ட சோனியை பத்தி எதையும் சொல்லாண்டாம். அவங்க குடும்பமா குலதெய்வ கோயிலுக்கு போறாங்க. இந்த நேரத்துல நம்ம சோனியை பத்தி சொன்னா கஷ்டப்படுவாங்க. அதனால போயிட்டு வந்த பிறவே கால் பண்ணி எதுனாலும் கேட்டுக்கிடலாம்.
என்ன அங்கிள் போனை கட் பண்ணிட்டாங்க? எதுக்கு கால் பண்ணாங்கன்னே சொல்லல. சரி.
யாரா இருக்கும்? ஒருவேளை முக்கியமான காலா இருந்தா? ஐயோ, போனை வேற நான் வச்சுட்டேனே. அவங்க நம்பரை பார்த்தா யாருன்னு கண்டுபிடிச்சிருக்கலாம். போய் நம்பரை பார்ப்போமா? சிச்சி, மணி வேற ஆகிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் கோயில் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. மாமா வேற வருவாங்க. நான் உடுத்திருக்க சேலையில மாமா பார்த்தா மயங்கிருவாங்க. சரி, நம்ம அதுக்கு போய் கூட கொஞ்சம் மேக்கப் டச் அப் பண்ணுவோம்.
சோனி, நீ கண் திறக்கிற வரையும் நான் இந்த இடத்த விட்டு எழுந்துக்கவே மாட்டேன். நீ எப்ப எழுந்துக்கிறியோ அப்பதான் என் வாயில பச்சை தண்ணி கூட படும். அது வரையும் தண்ணி கூட குடிக்க மாட்டேன். நான் இங்கேயே தான் உட்காந்துருப்பேன். நான் உன்னை எவ்வளோ தடவை திட்டியிருக்கேன். நான் இனி உன்னை திட்டவே மாட்டேன் சோனி. நான் உன்னை இனி ராணி மாதிரி பார்த்துக்கிறேன். கண்ணு திறந்து பாரு சோனி. நான் உன்கிட்ட இருந்து எதையுமே எதிர்பார்க்கலடி. உன்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிற ஒண்ணு உன் அன்பு மட்டும்தான். அந்த அன்பை தர்றதுக்காவது நீ எழுந்துருடி.
காதலாய நெஞ்சம் ஏக்கமான நானே காயமானி செஞ்சும் சிரிக்கிறேனே. யாரடி குத்தம் சொல்ல, என் விதி என்ன கொல்ல, நீ வந்த நெஞ்சு புள்ள இப்போது ஒண்ணும் இல்ல.
சோனி, உன் கை அசையுது சோனி. அப்போ நான் பேசுறது உனக்கு கேக்குதா? ப்ளீஸ், நான் பேசுறது உனக்கு கேட்டுச்சுன்னா கண்ணு திறந்து பாரு சோனி, என்ன பாரு.
டேய் பொறுக்கி, நீ பேசுறது எனக்கு நல்லா கேக்குதுடா. ஏண்டா ஏண்டா இப்படி கையை போட்டு அமுக்குற? கை வலிக்குது, கையை எடுடா.
ஐயோ கடவுளே, சோனி கண்ணு திறந்துட்டா.
ஏண்டா அப்படின்னா கண்ணை மூடிடுவேன்னு நினைச்சியோ? அப்படிலாம் ஒரு நாள் உன்னை விட்டுட்டு நான் போக மாட்டேன். நான் போயிட்டா நீ மூணாவது ஒரு ஆளை செட் பண்ணிடலானே ஐடியா பண்ணினியோ? அது எப்படிடா உன்னை விட்டுட்டு நான் போவேன்?
இல்லடி, நான் சந்தோஷத்துல தான் அப்படி சொன்னேன்.
அப்படிலாம் உன்னை விட்டுட்டு நான் சீக்கிரம் போக மாட்டேன்டா. நான் போயிட்டா உன்னை யார் டார்ச்சர் பண்ணுவா? டார்ச்சர் பண்றதுக்காகவாது நான் உன் கூட இருக்கணும்ல.
ஆமா ஆமா, என்ன டார்ச்சர் பண்றதுக்காவது நீ கண்டிப்பா வேணும்.
ஏய், எனக்கு என்ன பண்ணுது? நான் நல்லா தானே இருக்கிறேன். அப்புறம் எதுக்கு இந்த மூக்குல அந்த டீப்பை சொறி வச்சிருக்கீங்க? எனக்கு டிஸ்டர்பா இருக்குடா, அதை எடுத்து விடு.
ஏய், அதெல்லாம் எடுக்காதடி. அதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணக்கூடாது. டாக்டர் சொன்னாதான் அதை ரிமூவ் பண்ணணும்.
போடா, எனக்கு ஒண்ணுமே செய்யல, நான் நல்லா தான் இருக்கேன். நான் இப்போ எந்திரிச்சு ஒரு இடத்துக்கு போகணும், அதனால நான் ரிமூவ் பண்ணிடுவேன்.
ஏய் ஏய் ஏய், அதை ரிமூவ் பண்ணிடாதடி.
போடா, நான் ரிமூவ் பண்ணிடுவேன்.
ஏண்டி எங்க என் சொல்ல கேக்குற? நீ நினைக்கிறதுதான் செய்யணும்னு நினைக்கிறா. சரி அசையாத, எதுனாலும் என்கிட்ட சொல்லு, நான் அதை உனக்காக செய்யறேன்.
டேய் அதெல்லாம் நீ போக முடியாதுடா, நான் போனாதான்டா போக முடியும்.
ம்ஹும். உனக்காக நான் எங்க வேணாலும் போவேன். என்னன்னு மட்டும் சொல்லு, அதை நான் போய் காமிக்கிறேன். ஏன்டி பல்ல காமிக்கிற? என்னன்னு சொல்லு, நான் செய்யறேன்.
டேய் நான் ரெஸ்ட் ரூம் போனேன்டா, எனக்கு பதில் நீ போய் ரெஸ்ட் ரூம் போக முடியுமா?
ரெஸ்ட் ரூம் தானே, சரி வா, நான் தூக்கிட்டு போறேன், நீ ரெஸ்ட் ரூம் போ.
ஏ பொறுக்கி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ கேப்ல கிடா வெட்டலான்னு பாக்குறியோ? ம்ஹும். அது நடக்கவே நடக்காது, நானே போயிட்டு வந்துருவேன்.
இந்த சிரிச்ச முகமும் இந்த கிண்டலான பேச்சும் தாண்டி கொஞ்ச நேரம் இல்லாம நான் துடிச்சு போயிட்டேன் தெரியுமா?
ஏண்டா உனக்கு என் மேல அவ்வளவு பாசம்? ஏன் புதுசா இருக்குதுல்ல?
இல்லடி, உன்னை நான் என்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேனோ அன்னைக்கே நான் உன் மேல ரொம்ப தான் அன்பு காமிக்கிறேன். ஆனா உன் அந்த கண்ணுக்கு தான் என் அன்பு தெரியவே மாட்டேங்குது. இப்போ கொஞ்சம் ஓவரா உனக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கு, அவ்வளவுதான்.
இந்த பாருடா, நீ என்னை இப்படி கேரிங் பண்ணி பாக்குறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா. என்ன நீ இப்படியே எப்பவும் பாத்துக்கிடுவியா?
அப்கோர்ஸ். இதை தவிர எனக்கு என்ன வேலை இருக்குது? இனி உன்னை பார்த்துக்கிறது மட்டும்தான் 24 ஹவர்ஸ் எனக்கு வேலை.
சரி வாடா, போய் ட்ரெஸ் எடுப்போம். அத்தைக்கு வேற பொங்கலுக்கு நான் ட்ரெஸ் எடுத்து தருவேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். அத்தை வேற என் ட்ரெஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அப்புறம் திட்டுவாங்க. போலாமா?
அட கிறுக்கி கிறுக்கி, பொங்கல்லாம் முடிஞ்சிட்டு உன் மாமியாரு உன் சேலைக்காக காத்துக்கிட்டு இருக்காவலாம். ரொம்ப தான் பாசம் மாமியார் மேல.
என்னது பொங்கல் முடிஞ்சிட்டா?
அதெல்லாம் முடிஞ்சிட்டுடி பொங்கல்.
ஏடா நம்ம ரெண்டு பேத்துக்கும் தலை பொங்கல். புது பொண்ணு புது மாப்பிள்ளைக்கு நடக்க வேண்டியது எதுவுமே முறைப்படி நடக்கலையேடா.
முறைப்படி நடக்கலன்னு நீ ஏன்டி ஃபீல் பண்றா? நம்ம வீட்டுக்கு போனோடனே முறைப்படி நடக்க வேண்டியதெல்லாம் ரெடியா இருக்கும், நம்ம தான் நடத்தணும்.
டேய் பொறுக்கி, நான் முறைப்படி நடக்கணுங்க சொன்னதே நீ தப்பா எதையோ திங்க் பண்ணி வேற மாதிரி ரூட்டுக்கு போன மாதிரி இருக்கு. நான் பொங்கலை தான் சொன்னேன்.
ஏண்டி நீ சொல்றத பார்த்தா என்னமோ நம்ம வீட்டுக்கு போன உடனே நம்ம ரெண்டு பேத்துக்கும் அங்க ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்ணி அது நடக்க போற மாதிரி நான் கனவு கண்ட மாதிரி நீ சொல்ற. நானும் பொங்கலை தான் சொன்னேன், வேற எதையும் பத்தி சொல்லலையே.
ஏண்டா சொல்லல சொல்லல, நீ உன் மனசுக்குள்ள இருக்க ஆசைய ஃபுல்லா என்கிட்ட சொல்லிட்டாடா. இது போதாதா?
உன்னை நான், உன்னை நான், உன்னை நான் கண்டவுடன், கண்டவுடன், கண்டவுடன் நெஞ்சுக்குள்ளே, நெஞ்சுக்குள்ளே, நெஞ்சுக்குள்ளே லட்சம் சிறகுகள் முளைக்குதே. நீ சூரியனை சுட்டுவிடும் தாமரையா, என்னை மெல்ல மெல்ல கொல்ல வரும் மோகினியா? ஜெய் ஜெய், உனக்கு ஜெய் ஜெய், ஜெய் ஜெய் உனக்கு.